கேதுவால பூஜிக்கப்பட்ட பரமேஸ்வரன் நாகநாத ஈஸ்வரர். கேது பகவான் வந்து இங்கே அனுக்கிரக மூர்த்தியாக இங்கே இருக்கிறார். ஈசான பாகத்தில் சுவாமியும் அம்பாளையும் தியானம் பண்ணிட்டே இருக்கிறதாக ஒரு ஐதீகம். நாகதோஷம், நாக சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப தோஷம். கேது ஞானக்காரகன், மெமரி பவரை கொடுப்பவர் கேது. பூர்வ ஜென்ம பாப தோஷம், அதாவது மாத்திரு தோஷம் பித்ரு தோஷத்தை நிவர்த்தி பண்ணிப்பவர் கேது. யம பயத்தை நிவர்த்தி பண்ணிப்பவர் கேது. வம்சாவழியை கொடுப்பவர், சந்தான பாக்கியத்துக்கு உள்ளவர் கேது பகவான். லக்னத்திலிருந்து ஜாதகத்துல அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்துல கேது இருந்தால் அந்த சந்தான பாக்கியம் கொஞ்சம் தாமதமாகும். பரிகாரம் பண்ணிட்டா சந்தான பாக்கியம் உண்டு. கோர்ட்டு கேஸு, உத்தியோகம் பார்க்குறோம்னா அதை ப்ரமோஷன் கொடுக்கறது, அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி போவர் கேது பகவான். ராகு காலமும் யமகண்ட காலமும் இந்த நேரத்தில் தான் இந்த பூஜைகள் இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு நடக்கும். சதாசிவ சமாரம்பா ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமா அஸ்மதாச்சாரிய வர்ஜந்தே வந்தே குருபரம்பரா. சௌந்தரநாயகியுடைய நாகநாத சுவாமி தேவஸ்தானம், கீழப்பெரும்பள்ளம் நாகநாதன் கோவில், தரங்கம்பாடி தாலுக்கா. உங்களுக்கு எழுந்தருளிக்குள்ள கேது பகவான் சன்னதி. இந்த கேது பகவான் வந்து உங்களுக்கு ஈசான பாகத்தில் பரமேஸ்வரனை பூஜை பண்ணி ஈசான பாகத்தில் சுவாமியும் அம்பாளையும் தியானம் பண்ணிட்டே இருக்கிறதாக ஒரு ஐதீகம். இந்த கேது பகவானை வழிபட்டால் என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு நாகதோஷம் நிவர்த்தி பண்ணியிருப்பார். நாகதோஷம், நாகசர்பதோஷம், கால சர்ப்பதோஷம் உங்களுக்கு கேது ஞானக்காரகன், மெமரி பவரை கொடுப்பவர் கேது. உங்களுக்கு பூர்வ ஜென்ம பாப தோஷம், அதாவது மாத்திரு தோஷம் பித்ரு தோஷத்தை நிவர்த்தி பண்ணிப்பவர் கேது. யம பயத்தை நிவர்த்தி பண்ணிப்பவர் கேது. உங்களுக்கு இந்த கேது பகவானுக்கு தெற்கே பார்க்கக்கூடியது நான்கு சன்னதி. ஒன்று நடராஜர், ரெண்டு தட்சிணாமூர்த்தி, மூணு சண்டிகேஸ்வரர், நாலு கேது. இந்த தெற்கே வந்து யமதர்ம ராஜாவுடைய திசை. அந்த யமதர்ம ராஜாவுடைய எதிர்க்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த வலிமையான ஒரு தவசை வாங்கி கொண்டு இருப்பவர் கேது பகவான். அதனால தான் யமபய நிவர்த்தி. இந்த கேது பகவான் ரெண்டாவது பூர்வ ஜென்ம பாவதோஷங்கிறதோட சில்ட்ரன்ஸ் வம்சாவழியை கொடுப்பவர், சந்தான பாக்கியத்துக்கு உள்ளவர் கேது பகவான். லக்னத்திலேருந்து ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது இருந்தால் அந்த சந்தான பாக்கியம் கொஞ்சம் தாமதமாகும். அதை பரிகாரம் பண்ணிட்டா சந்தான பாக்கியம் உண்டு அப்படி என்று அற்புதமாக சொல்லியிருக்காங்க. அப்படியேப்பட்ட அற்புதமான அந்த கேது பகவான். கேது தேவு கீர்த்தி திருவு பாதம் போர்ட்டி பாபம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகள் என்று கேது தேவை கெண்மையார் ரட்சி. கோர்ட்டு கேஸு உங்களுக்கு பதவி, உங்களுக்கு ப்ரமோஷன், உத்தியோகம் பார்க்குறோம்னா அதை ப்ரமோஷன் கொடுக்கறது உங்களுக்கு அது தடைபடாது இருக்கிறதுக்கு அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி போவர் கேது பகவான் உங்களுக்கு. அப்படியேப்பட்ட இந்த கேது பகவானை வந்து நம்ம ராகு காலமும் யமகண்ட காலமும் இந்த நேரத்தில் தான் இந்த பூஜைகள் இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு நடக்கும். அந்த இதுக்குன்னு உரியக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா யமகண்ட காலம் டெய்லி ஒன்றரை மணி நேரம். ஜாதகத்தில் அப்பிரதேசமாக வரக்கூடியது இரண்டு கிரகங்கள். அவ மற்ற ஏழு கிரகங்களும் ஏழு நாட்கள். இவாளுக்கு டெய்லி ராகு கேதுக்கு ஒன்றரை மணி நேரம். அதனால்தான் ராகு காலம் அண்ட் யமகண்ட காலம் அப்படி என்று வைக்கக்கூடியது. அந்த டெய்லி அவள் எந்த கட்டத்தில் இருக்காளோ, யார் வீட்டில் இருக்காளோ அதை வந்து சொந்த வீடாக ஆக்கி கொள்ளுபவர் இவங்க இரண்டு பேரும். ராகுவாக இருந்தாலும் சரி கேதுவாக இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காளோ அதை சொந்த வீடாக ஆக்குவார். அப்படியேப்பட்ட பவர்ஃபுல் கிரகம் இந்த ராகு கேது அப்படிங்கிறது. திருஞான சம்பந்தரால் பாடல்பட்ட ஸ்தலம். கேதுவால் பூஜிக்கப்பட்ட பரமேஸ்வரன் நாகநாத ஈஸ்வரர். அதனால தான் வில்லேஜ் பேர் நாகநாதன் கோவில்னு பேர். கேது பகவான் வந்து இங்கே அனுக்கிரக மூர்த்தியாக இங்கே இருக்கிறார். அவ ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சாமி பாதத்தில் வச்சு உங்களுக்கு கொடுப்பது ரொம்ப விசேஷமானது. அடுத்தது இந்த கோயில் வருஷத்தில் பங்குனி மாதம் திருவோண நட்சத்திரம் பங்குனி உற்சவம் நடக்கும் உங்களுக்கு வருஷத்தில் ஒரு நாள். ராகு கேது பெயர்ச்சி விழா ரொம்ப சிறப்பாக இங்கே நடைபெற்று கொண்டு இருக்கும். அடுத்தது இதில் இந்த ராகு காலம் அந்த யமகண்ட காலம் எந்த டைமெல்லாம் இருக்கோ அந்த நேரத்தில் இந்த கேது பகவான் சன்னதியை வந்து திறந்திருக்கும். நீங்கள் அபிஷேகமோ பரிகாரமோ அர்ச்சனையோ செய்து கொள்ளலாம். இந்த ஸ்தலத்துக்கு வரக்கூடிய வழி மயிலாடுதுறையிலேருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் பூம்புகார் ரோடு. பூம்புகார் பஸ்ஸில் ஏறி நீங்கள் அங்கே தர்மகுலம்னு ஒரு பஸ் ஸ்டாப், அங்கே பஸ்ஸில் கேட்டாலே சொல்லிவிடுவாங்க. கேது ஸ்தலம் போகணும் அப்படின்னாலே இறக்கி விட்டுடுவாங்க. அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வரணும். வானகிரி ரோடு, கீழப்பெரும்பள்ளம், அதுலேருந்து வந்துடலாம். சீர்காழியிலேருந்து பூம்புகார் பஸ் உங்களுக்கு பூம்புகார் பஸ்ஸில் ஏறி தர்மகுளம்ங்கிற ஒரு இடத்துல இறங்கி நீங்கள் இப்படி வந்துடலாம். அப்படியேப்பட்ட ஒருங்க உங்களுக்கு நல்ல பஸ் வசதிகள் உண்டு. இந்த ஆலயம் திறந்திருக்கிற நேரம் காலம்பரம் ஆறு மணியிலேருந்து மத்தியானம் பன்னெண்டரை ஒரு மணி வரலையும் இருக்கும். மத்தியானம் மூன்றரைலேருந்து நைட்டு எட்டரை மணி வரலையும் உண்டு. இங்கே வந்து பரிகாரத்துக்கு எல்லா விதமான பொருட்களும் கோயிலே கொடுக்கப்பா, கடையெல்லாம் இருக்குது, வந்து வாங்கிக்கலாம். கார்த்திகேய குருக்கள், கீழப்பெரும்பள்ளம்.